அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயங்கள் நேயர்களே, பெருநாள் வாழ்த்துக்கள், ஹஜ்ஜு பெருநாள் வாழ்த்துக்கள். அதோடு நான் உங்களுக்கு வந்து ஒரு ஐஸ்கிரீம் காட்ட போகிறேன். வினோதமான ஐஸ்கிரீம் என்னவென்று சொன்னால், என்னுடைய இந்த பாருங்கள், இந்த ஐஸ்கிரீம் எப்படி சொல்லி, இது இது துனியா ஸ்வீட்டில் செய்யப்பட்ட ஐஸ்கிரீம். இது உள்ளே இருப்பது என்ன ஐஸ்கிரீம் இருக்கீங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது கருத்த கொழுமா மாம்பழத்தால் செய்யப்பட்ட ஐஸ்கிரீம். நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டினேன். என்னுடைய மாமரத்திலிருந்து வளவிலிருந்து மாங்காய் பிச்சேன்னு சொல்லி அதை என்னோடய தங்கச்சிக்கு கொண்டு கொடுத்த போது அவள் எந்த விதமான கலப்படும் கலக்காமல் மாம்பழத்தாலேயே ஐஸ்கிரீம் செஞ்சிட்டான். மாம்பழத்தால் ஐஸ்கிரீம் செஞ்சால் அப்படி அவள் விலையை போடலை. ரெண்டா இப்போ தான் புதுசு. அவங்ககிட்ட நூற்றி இருபத்தொரு ஐட்டம் இருக்குது மருதமனையில். என்ன மக்காமடி ரோட்டில் போனீங்கன்னா துனியா ஸ்வீட்டாக இருக்குது, அதில் நிறைய இருக்குது. அதில் இது இப்போ புதுசாக செஞ்சிருக்கா. ருசியண்டா கடும் ருசி ஒழுங்கானே. அது உங்களுக்கு காட்டத்தானே வேணும். எப்படிங்கிற பாருங்க, ஐஸ்கிரீம் தான், ஐஸ்கிரீம் தான் இது. எல்லாம் மாம்பழத்தில் பழுத்த பழம், ஒரிஜினல் பழம், அதனால் செய்யப்பட்ட ஐஸ்கிரீம் இது. என்ன இதை நான் உங்களுக்கு சாடை அடுத்து நான் நான் உங்களுக்கு சாடை அடுத்து காட்டுறேன் பாருங்கள். என்ன இருக்கு பாருங்கள். இதுதான் இந்த ஐஸ்கிரீம் இப்படி வரும். இப்போ நாங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துக்கு வந்தோன்னா கொஞ்சம் இதாகிட்டு திருண்டா மஷாலான்னு சொல்லி எப்படி தெரியுமா நான் எடுக்கேன் பாருங்க. பிஸ்மில்லா. என்ன ருசிரா, உண்மையில் ருசி. அந்த பாபுஜி கல்முனைக்கு பாபுஜி ஐஸ்கிரீம் என்ன, இது என்ன திருண்டு பார்க்கணும் இதை. ஷா, உண்மையிலே நீங்கள் போய் வாங்கலாம் அங்கே. பிஸ்மில்லா மாறேன். ஒரிஜினல் மாம்பழம், கருத்தகுணமா மாம்பழம் தெரியானே. என்ற வளது மளவ மாம்பழம் கருத்தகுணம் நல்ல ருசி. ஆக்களை கொடுத்து நான் அதில் இந்த மாதிரி பாருங்க, அந்த பேரெல்லாம் இருக்கு பாருங்கள். அதில் துனியா ஸ்வீட் சென்டர் இருக்கு. அதில் நீங்கள் வாங்கலாம். மஷா நிறைய சாமான் இருக்குது. பெண்ணாளுக்கு தேவையான சாமான்லாம் அதில் இருக்குது. அதில் இதுவும் அவன் செஞ்சு வச்சிருக்கான் மஷா அல்லாஹ். அந்த மாம்பழத்தால் வேறு என்னமோ செய்கிறேன்னு சொன்னான். எனவே நான் உங்களுக்கு காட்டுறேன்னு, இதை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போய் பாருங்கள், வாங்குங்க. அதில் எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கும். Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.